angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல செப்டம்பர் 25ஆம் தேதி நீதிமன்ற விசாரணையில மூன்று முக்கியமான விஷயங்கள் வாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்று, அந்த புதிய சாஃப்ட்வேர் எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத குறித்த ஒரு விவாதமும், இரண்டாவது புகார்கள், புதிய புகார்கள் வருவது குறித்த ஒரு விவாதமும், மூணாவது இந்த வந்த புகார்களை வெரிஃபை செய்வது தொடர்பான ஒரு விவாதமாக அது அமைஞ்சிருக்கு. அது என்னங்கிறத விரிவா நம்ம பார்ப்போம். இதுவரை angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க முதல்ல angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா நம்ம நியோமேக்ஸ் தொடர்பான அந்த நீதிமன்ற விசாரணைகள் வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது இருமுறை விசாரணை அப்படின்னு தொடர்ந்து விசாரணை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. அது தொடர்பான பதிவுகளை நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்கள் மத்தியில இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கான விளக்கங்களை நாம் கூடுமான வரையில பதிவு செய்ய முயற்சி செய்கிறோம். அது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நேரடியான ஒரு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். முதல் விஷயம், இதற்கு முந்தைய விசாரணையிலேயே நியோமேக்ஸ் நிறுவனத்தின் தரப்புல 2 சாப்ட்வேர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது குறித்தும், அது டெமோ காட்டினது குறித்தும், அது குறித்து அரசு தரப்பு வழக்குரைஞர் ஏடிஜிபியோட கலந்துரையாடிட்டு ஒரு முடிவை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில அரசு தரப்புல அவங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. முதல் விஷயம், இந்த சாப்ட்வேர் கம்பெனிக்காரங்க கொடுத்த ஒரு சாப்ட்வேரை நீதிபதி முன்னாடி வந்து போட்டு காட்டினதையே பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பலர் ஆட்சேபனை தெரிவித்திருந்தாங்க. அது எப்படி குற்றவாளி தரப்புல கொடுத்த ஒரு சாப்ட்வேரை நீதிமன்றம் எப்படி வந்து ஏத்துக்கலாம்? அப்ப நிலங்களை பதிவு செய்யறதுல அவங்க ஏதோ வந்து சாப்ட்வேர் விதத்துல கோல்மால் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு ஓட்டு போடுறதுலயே ஓட்டிங் மிஷின்லயே பல்வேறு கோல்மால் இருக்கு. பழைய வாக்கு சீட்டு முறைக்கு மாறணுங்கிற ஒரு வாதம் நடைபெற்று இருக்கிற நிலையில அந்த சாப்ட்வேர்ல கம்பெனிக்காரனை நம்பியே கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா தில்லுமுள்ளு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு வாதம் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய அந்த சந்தேகத்துக்கு விளக்கமளிக்கக்கூடிய, விடையளிக்கக்கூடிய வகையில அவர்கள் சார்பாக அரசு தரப்பு வழக்கறிஞரே பேசிட்டாரு. அதாவது 2 சாப்ட்வேருங்கிறது அங்க அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒன்னு கம்பெனி தரப்புல சொன்னது, இன்னொன்னு அந்த நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய ஏஜென்ட்டுகள் சில பேர் ஒரு அசோசியேஷனாக அவர்கள் ஒரு அமைப்பை உருவாக்கி கொண்டு அந்த அசோசியேஷன் சார்பில் உருவாக்கப்பட்ட ஒரு சாப்ட்வேரையும் ஒன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த ரெண்டுமே ஏதோ ஒரு வகையில குற்றவாளி தரப்பா தான் இருக்குது. அப்ப இவர்கள் முன்வைக்கக்கூடிய சாப்ட்வேரை நாங்க ஏத்துக்க முடியாது, அரசு தரப்புலேயே நாங்க சாப்ட்வேரை டெவலப் பண்றோம், எங்ககிட்டே அரசு துறை நிறுவனங்கிறது வந்து இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய குரலாக அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிபதியினுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாரு. இது முதல் விஷயம். அடுத்தது ரெண்டாவது, இது போன்ற விவகாரங்களை eow போலீசினுடைய ஏடிஜிபி அளவுல மட்டுமே நாங்க வந்து முடிவெடுத்துற முடியாது. எங்களுடைய அந்த அரசு முறைப்படி சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. நாங்க உள்துறை செயலாளர் உள்ளிட்ட உயரதிகாரிகளுடைய முன் அனுமதியை நாங்க பெற்றாகணும். அப்ப அது தொடர்பான உயரதிகாரிகளுடைய கூட்டம் அடுத்து ஒரு சில தினங்கள்ல நடக்க இருக்குது. அதுல நாங்க வந்து அதை பேசிடுறோம். கடிதமும் நாங்க முறைப்படி வந்து எழுதியிருக்கிறோம். ஒரு முறைப்படியான ஒரு அனுமதியை வந்து வாங்கிட்டு நாங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்றோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவங்க வந்து முன் வச்சிருக்காங்க. அடுத்து தொடர்ச்சியா விடுமுறை இருக்கு. அடுத்து 8ஆம் தேதி வரைக்கும் வந்து புகார் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குங்கிறதுனால 9ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்தி வைங்க, அன்னைக்கு எங்களுடைய ஸ்டாண்டை நாங்க வந்து சொல்றோம் அப்படின்னு அரசு தரப்புல முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்து இது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் தரப்புல ஒரு வழக்கறிஞர், இப்ப இந்த சாஃப்ட்வேரை புதுசா நீங்க டெவலப் பண்ணணும், அரசு தரப்புலேயே வந்து ஏற்கனவே இருக்கிறத பயன்படுத்தாம புதுசா ஒன்று டெவலப் பண்ணணும்னா அதுக்கு சில மாதங்கள் ஆகலாம், அப்ப இது வந்து வழக்கை இழுத்தடிக்கிறதுக்கான ஒரு வேலையா இருக்குது, இதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்தப்ப நீதிபதி வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சாஃப்ட்வேர் குறித்து முடிவெடுக்கிறதுக்காக நாம் சில நாட்களை ஒரு குறிப்பிட்ட நாளை வந்து செலவிடுறதுல தவறு கிடையாது. ஏன்னா 24,000 புகார்கள் இருக்கு. இதை மேனுவலா நாம வந்து எத்தனை டீமை போட்டு நம்ம வந்து வெரிஃபை பண்ணாலும் அது சில நாட்களை சில மாதங்களை பிடிக்கக்கூடிய சில விஷயங்களா இருக்கு. பட் நம்ம சாஃப்ட்வேரை ஒன்ஸ் நம்ம டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரே நாள்ல அதை நாம வந்து வெரிஃபை பண்றதுக்கும் அவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு தீர்வை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஏதோ இந்த வழக்கு அப்படிங்கிறதுக்காக மட்டுமல்ல, இது போன்ற மோசடி வழக்குகள்ல ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு முன்னுதாரணமான ஒரு சாஃப்ட்வேரா கூட அது அமைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு விதத்துல இதை காலதாமதம்னு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்கிற ஒரு விளக்கத்தை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒரு ஒரு முறையும் இப்படி ஒரு ஒரு காரணங்களை சொல்லி நாட்களை கடத்திட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிருப்தி பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மத்தியில இருக்கிற அந்த மனநிலையையும் புரிந்து கொண்டு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, நீங்க உங்க ஹையர் அபிஷியல்ட்ட அப்ரூவல் வாங்கணும், எங்க கவர்மெண்ட் தரப்புலேயே நாங்க வந்து சாஃப்ட்வேரை டெவலப் பண்றோம்னு சொல்லிட்டு நீங்களும் நாட்களை கடத்திட்டு போக முடியாது. 9ஆம் தேதி என்னன்னு நீங்க வந்து முடிவை சொல்லுங்க, அதிலிருந்து உங்க அரசு தரப்புலேயே இந்த சாஃப்ட்வேரை டெவலப் பண்றதா அல்லது பொது வெளியில, ஏன் நிறுவனம் தான் இருக்குதுன்னா இதை தான் பயன்படுத்தணுங்கிற கட்டாயமும் கிடையாது, பொது வெளியில நம்ம டெண்டர் விடுவோம், நம்மளுடைய கோரிக்கையை நம்மளுடைய தேவையை சொல்லுவோம், பொருத்தமான மற்ற சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் அவங்க அவங்களுடைய விலைப்புள்ளியை இதை வந்து எத்தனை நாளுக்குள்ள வந்து கொடுக்க முடியும், என்ன விலை அப்படிங்கிறத அவங்க வந்து கோரட்டும், அதிலிருந்து கூட நாம வந்து முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இந்த இடத்துல முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்த புகார்களுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துறது சம்பந்தமான விவகாரம் வந்த பொழுது இதை கம்பெனி தரப்புல இருந்து ஒருத்தரை நியமித்து நாம் வந்து நேரடியாகவே இதை வந்து வெரிஃபை பண்ணிடலாம். அதாவது புதுசா புகார் வாங்கும் பொழுது அதை நீங்க வெரிஃபை பண்ணிருங்க அப்படிங்கிற ஒரு வாதமும் வந்தது. அப்ப புகார் வாங்குற இடத்திலேயே கம்பெனிக்காரனையும் பக்கத்துல உட்கார வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஒரு சுதந்திரமான ஒரு உணர்வோட புகார் அளிக்க முடியாத ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்துறோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் வழக்கறிஞர் தரப்புல முன்வைத்தாங்க. அப்ப அந்த விதத்துல eow போலீசார் ஒரு பொருத்தமான ஒரு இடத்தை தீர்மானித்து இப்ப வந்த புகார்களை சைமல்டேனியஸா அந்த நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய பிரதிநிதியையும் வைத்துக்கொண்டு அதனுடைய நம்பகத்தன்மையை வந்து நீங்க உறுதிப்படுத்துறதுக்கான வேலையை நீங்க செய்யுங்க அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலையும் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் இந்த புகார்களுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துறது eow போலீசாரும் நிறுவனமும் தான் அதை சேர்ந்து வந்து செய்தாகணும். அந்த வேலையை மேனுவலாக பண்றதை விட அந்த சாஃப்ட்வேர் வழியாக செய்யறது அப்படிங்கிறது தான் பொருத்தமானதா இருக்கும் அப்படிங்கிற வாதத்தை தான் முன் வச்சிருக்கிறாங்க. மூன்றாவதா இந்த புகார்கள் கொடுக்கிற விஷயம். 19ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் 2716 புகார்கள் புதுசாக வந்திருக்கு. அதனுடைய மதிப்பு 324 கோடி ரூபாய் அளவுக்கான புகார்கள் வரப்பெற்றிருக்கு. 24ஆம் தேதி ஒரு நாள் மட்டுமே 1187 புகார்கள் வந்திருக்கு. அப்ப இதை கணக்கிட்டு பார்த்தோம்னா ஒரு 10,000க்கு மேற்பட்ட புகார்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு அரசு தரப்புல தெரிவிச்சதை அடுத்து நீதியரசர் பரதசக்ரவர்த்தி 50,000 புகார் வந்தா கூட பாத்துக்கலாம், போதுமான நிலம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுவரையில் தான் நீதிமன்றத்துல நடந்த ஒரு முக்கியமான விஷயங்கள். மீதி அக்டோபர் 9ஆம் தேதி அன்று நடைபெறக்கூடிய நீதிமன்ற விசாரணையில தான் இதனுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் பேச முடியும். அதற்கு மத்தியில இந்த சாஃப்ட்வேர் சம்பந்தமாக சில கருத்துக்கள் வந்து இருக்கு. ஏற்கனவே ஒரு பரீட்சார்த்த முறையில அரசு தரப்புல நடைமுறையில இருக்கக்கூடிய சில முன்னுதாரணங்களும் இருக்கு. குறிப்பா கலைமகள் சபா மோசடியினுடைய அந்த முன்னுதாரணத்துல 6 லட்சத்துக்கும் அதிகமான உறுப்பினர்களை கொண்ட அந்த மோசடியில அந்த சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது குறித்தும் இன்னும் குறிப்பா இந்த நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துறது அப்படிங்கிற விவகாரத்துல நியோமேக்ஸ் நிறுவனமே ஏன் இந்த விஷயத்துல போதுமான தகவல்களை அவர்களே கொடுத்து இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு உதவி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல இருக்கு. அவர்கள் எப்படி இந்த வழக்குல குறிப்பா இந்த சாஃப்ட்வேர் விவகாரத்துல இந்த பாண்டுகளினுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துற விவகாரத்துல அவர்கள் எப்படி பங்களிக்க முடியும் அப்படிங்கிற விவரம் குறித்து நாம் விரிவாக அடுத்த வீடியோல பேசலாம். அடுத்தது இந்த நீதிமன்ற விசாரணைகள் அப்படிங்கிறது ஏற்கனவே அந்த முதல் கட்ட தீர்வுக்காக காத்துட்டு இருந்த நீதிமன்றத்துல பல்வேறு வழக்குகளை தன்னுடைய கை காசை போட்டு செலவு பண்ணி வழக்குகளை தொடுத்து அட்டாச்மெண்ட்டுக்காக செலவு பண்ணவங்க, இது போன்ற பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஒரு விரக்தியில இருக்கிறாங்க. அவர்கள் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இவ்வளோ காசு செலவு பண்ணி இப்போ திரும்ப புதுசாக புகார்னு வந்து திறந்து விட்டுட்டாங்க, இப்போ இது வந்துருச்சுன்னா இது இன்னும் வந்து தீர்வை நோக்கி நகராம வேற திசையிலேருந்து இழுத்துட்டு போகிற மாதிரியான இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிருப்தியில அவங்க இருக்கிறாங்க. நிறைவாக புகார் கொடுக்கறது தொடர்பா பல்வேறு சந்தேகங்களும் குழப்பங்களும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மத்தியில இருக்கு. நான் புகார் கொடுக்கலாமா, என்கிட்ட இப்படி இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இந்த சிக்கல் இருக்குன்னு நிறைய கமெண்ட் செக்ஷன்ல வந்திருக்கு. இது தொடர்பா நாம் eow போலீசார்கிட்ட பேசியிருக்கிறோம். அவர்கள் ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல அதை விரிவாகவே நாம் பதிவு செய்யலாம். இந்த விவகாரம் தொடர்பாகவும் நாம் அடுத்த வீடியோல பேசலாம். angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.